ஆனால் வேப்ப புண்ணாக்கு போட்டால் மண்புழு சாகுங்களா சார்?
ஐயா, வேப்பம் புண்ணாக்கு போட்டா மண்புழு சாவும் என்பது நூத்துக்கு நூறு கிடையாது. நம்ம ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுறதுல மண்புழுக்களுக்கு தேவை, அதுக்கு நோய் வரக்கூடாதுன்னு அதுக்காக அஞ்சு கிலோ நான் போட்டேன் சார். அப்படி போட்டா மரமும் கெட்டு போயிடும், மலட்டு தன்மை ஆயிரும். ஒண்ணு இல்ல சார், இத ஒரு வீட்டுக்கு போனேன், அந்த அம்மா என்கிட்ட சொல்லிச்சு, எனக்கு மருமக இருக்க கூடாது, அவ வந்தது என் பையனை பிரிச்சுட்டு போயிட்டா, அவளை சாகடிக்க, அதுக்கு நம்ம வேற மருந்து கிருந்து அது இதுன்னு போட்டா போரன்சிக் சயின்ஸ் கண்டுபிடிக்கிறான். நீ என்னம்மா செய்தன்னு கேட்ட, கொஞ்சம் மருந்து கொடுக்கறேன்னு வேப்பெண்ணைய அஞ்சாறு தடவை கொடுத்தேன், குழந்தைய உருவாகாது. அந்த அம்மா சொல்லுது. வயசான பாட்டியன்னா ரொம்ப புத்திசாலியா இருக்கும். வேப்பெண்ணைக்கு அவ்வளவு பெரிய தன்மை உண்டு, அது அளவுக்கு கூட கூடாது. அளவோட கொடுத்தா தென்னை மரத்துக்கு நல்லது, மண்புழுக்களுக்கும் நல்லது, எல்லா உயிரினத்துக்கும் வேப்பெண்ணெய் தேவை. அதனாலதான் நம்ம வேப்ப இலைய செடி கோழிகளுக்கு அரைச்சு கொடுப்போம். அதே மாதிரி ஆவாரம் பூ, அதாவது சொல்லுவாங்க பழமொழி, ஆவாரம் பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டு, சாவே வராத. கோடையில தான் அது பூக்கும்.